ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி டே டென்னுக்கான வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி டே டென்னுக்கான எழுபது கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தொடர்ந்து வந்து எல்லா வீடியோஸையும் பாருங்கள். டெய்லி அந்த எழுபது எழுபது கேள்வியை வந்து நல்லா ப்ராப்பராக வந்து படிச்சுக்கோங்க. அதே போல் பழைய கொஸ்டின்ஸையும் கொஞ்சம் ரி ரிவிஷனில் வச்சுக்கோங்க. அண்ட் ஓகே, நம்ம இன்றைக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து யூனிட் ஒன்லேருந்து நம்ம வந்து இலக்கண குறிப்பு பார்க்க போகிறோம். இந்த இலக்கண குறிப்பு ரிலேட்டடாக வந்து நம்ம நிறைய நடத்த வேண்டியது இருக்குது. ஆக்சுவலாக எழுத்து இலக்கணம், சொல்லு இலக்கணம் ரொம்ப சீக்கிரத்திலே வந்து நம்ம ஒரு தனி வீடியோவாக போட்டுடலாம். ஸோ அதில் வந்துட்டு அதோட பேசிக்ஸ் என்னென்ன அதை பற்றி எல்லாம் வந்து கிளியராக சொல்லிடலாம். ஸோ that நமக்கும் கொஞ்சம் புரிஞ்சிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்துடலாம். உலகியலின் அடங்கலுக்கு துறைதோறும் நூறுகள். ஸோ இதில் அடங்கு என்னும் சொல் வேர் சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்து எழுதுக. இப்போ வினை எச்சம் அதை வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க. அடங்கு அப்படிங்கிறத வேர் சொல்ல சொல்லிட்டாங்க. வினை நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அது வந்து வினை. அது முடிவு பெறாமல் எச்சமாக இருந்தால் அதை வந்து நம்ம வினை எச்சம் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் இந்த ம இந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சரை கெஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து அதை மறைச்சி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அந்த ஆன்சர்ஸை வந்து கெஸ் பண்ணி பாருங்கள். நம்மளாக இருந்தால் என்ன ஆன்சர் எழுதியிருப்போம் அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து அதை வந்து யோசித்து யோசித்து பாருங்கள். வேறு ஏதாவது ஆன்சர்ஸ் தோணுதா என்ன அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சரியான ஆன்சர் ஆன்சர் சொன்னால் இது பண்ணிக்கோங்க. அடங்கி, இப்போது வினை எச்சம் அப்படின்னா முடிவு பெறாமல் இருக்கிறது இல்லை, அதுதான் வந்து எச்சம்னு சொல்கிறோம். சரி, அடுத்த ரெண்டாவது கேள்வி. செய் என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. வினையால் அணையும் பெயர் பற்றி நம்ம படிப்போம். இப்போதைக்கு ஒரு ரொம்ப சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றனா, ஒரு வினை முற்று அந்த வினையை குறிக்காமல் வினையை செய்தவரை குறிச்சதுன்னா அது வந்து வினையால் அணையும் பெயர்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக இப்போ வந்து படித்தவன் அப்படின்னு சொல்கிறோமா. இப்போ இதில் வந்து படித்த அப்படிங்கிறது, படி அப்படிங்கிறது ஒரு வினை, ஒரு செயல் இல்லையா? அப்போ படித்த அப்படிங்கிற மாதிரி அந்த செயலை குறிக்காமல் படித்தல் அப்படிங்கிற தொழிற்பெயராகவும் இல்லாமல் படித்தவன் அப்படிங்கிற அந்த வினையை செய்த ஆட்களை குறிக்குது அல்லது நபரை குறிக்குது. அந்த மாதிரி போகிறத வந்து நம்ம வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இது இது வந்து ஒரு ரொம்ப பேசிக்கான ஒரு ஒரு புரிதலாக வச்சுக்கோங்க. நம்ம வினையால் அணையும் பெயர் ஃபுல்லாக நடத்தும் போது அதில் வந்து எது காலம் காட்டும், தன்னிலை, முன்னிலை, படர்க்கை எந்த இடத்துல வரும், முக்காலமும் காட்டக்கூடியதுன்னா என்ன, அது மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா எலாபரேட்டாக படிக்கலாம். இப்போதைக்கு செய் இதை வந்து வினையால் அணையும் பெயராக எழுதணும். ஸோ வினையால் அணையும் பெயராக எழுதுனா என்ன மாதிரி வரும் அப்படின்ட்டுனா, செய்தவன் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது செய்தல், செயல் இது மாதிரிலாம் இல்லாமல் செய்தவன் அதற்குரிய நபரை குறிக்கணும். வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிக்கிறது தான் வினையால் அணையும் பெயர். சரி, ஓகே. அடுத்த கேள்வி வந்து நில் என்ற வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. பொதுவாக நமக்கு தெரிஞ்ச ரொம்ப காமனான ஒரு அந்த தொழிற்பெயருக்கான விகுதி வந்து தல் விகுதி போட்டு இது பண்ணுறது. ஸோ மேக்ஸிமம் அதை வச்சே பதில் எழுதியிருக்கோம். கொஞ்சம் சின்ன சின்னதாக ஒரு பேசிக்காக இந்த மாதிரியான கொஸ்டின்ஸில் ஸ்டார்ட் பண்ணலாங்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு பேசிக் கொஸ்டின்ஸாக இருக்குது. நல்லா கிளியராக ப்ராப்பராக யோசித்து அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஆன்சர் பார்த்துவோம். ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இதற்கு என்ன பதில்? நிற்றல். அதுபோல் அடுத்த கேள்வி வந்து வந்தான் என்னும் வினை முற்று. வந்தான் முற்று பெற்றுச்சு வினை இல்லையா? முற்று பெற வந்த அப்படிங்கும்போது முற்று பெறாமல் நிற்கும் போது எச்சம், முற்று பெற்றுச்சு, அதனால் வினை முற்று. எவ்வாறு வினையால் அணையும் பெயராய் மாறும் அல்லது வினையால் அணையும் பெயராய் வரும்? வந்தான் அப்படிங்கிறது அந்த செயலை குறிக்காம அது யார் நபரோ அதை குறிச்சதுன்னா வினையால் அணையும் பெயராக மாறிடும். அப்போ எப்படி நம்ம அந்த மாதிரி குறிக்கலாம் யூகிச்சு பாருங்கள், என்ன ஆன்சராக இருக்கும் அப்படிங்கிறத வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆன்சர் நம்ம சொல்லிடலாம். ஆன்சர் என்னது? வந்தவன். வந்தான் அப்படிங்கிறது செயலை குறிக்குது, வந்தவன் அப்படிங்கிறது அந்த செயலை செய்த நபரை குறிக்குது. ஸோ அதனால் அது வந்து வினையால் அணையும் பெயர். அடுத்தது பொறு என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக. வினையால் அணையும் பெயர் பொறு அப்படிங்கிற வேர் சொல்லுக்கு வினையால் அணையும் பெயர் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பொறுத்தவர் இல்லையா, அந்த நபரை குறிக்கணும். பொறுத்தல் அப்படிங்கும்போது அந்த நபரை குறிக்கல, பொறுத்தவர் அப்படிங்கும்போது அது அந்த நபரை குறிக்குது. ஸோ அதனால அது வினையால் அணையும் பெயர். ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. வினையால் அணையும் பெயர் மேபி உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கலாம் அப்படிங்கிறதுனால அதுலேயே ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்கோம். திரும்ப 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 அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்து அதை தெரிஞ்சு வச்சுக்கிறது தான். ஒரு ஏரியா நமக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்குது அப்படின்னா அதில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் அதில் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. சரி, ஓகே, படிப்போம். எடு என்னும் வேர் சொல்லின் வினை எச்சத்தை எழுதுக. வினை எச்சமாக நிற்கணும் இல்லையா? அப்போது முடிவு பெறக்கூடாது. எச்சமாக முடிவு பெறாமல் இருந்தால் அது வந்து நம்ம எச்சம்னு சொல்கிறோம். ஸோ அதற்கு என்ன பதில்? எடுத்து அப்படியே முடிவு பெறாமல் நிற்கிது இல்லையா? ஸோ அப்போ முடிவு பெறாமல் நிற்கிறதுனால அதை நம்ம என்னென்னு சொல்கிறோம்? வினை எச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்த கேள்வியில் படர் என்னும் வேர் சொல்லின் பெயரெச்சத்தை எழுதுக. ஸோ அப்போது பெயரெச்சம், இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் என்னது? வினை. செயலை குறிக்கும் போது வினை, பெயரை குறிக்கும் போது பெயர். ஸோ அப்போ பெயர் எச்சமாக நிற்கணும், பெயர் வந்து முடிவு பெறாமல் நிற்கணும். அப்போ எப்படி எழுதுகிறோம்? படர்ந்த அப்படின்னு முடிவு பெறாமல் எழுத வைக்கிறோம். ஸோ அதே போல் அடுத்ததில் பார் என்னும் வேர் சொல்லின் பெயரெச்சத்தை எழுதுக. பார் என்னும் வேர் சொல்லின் பெயரெச்சம், இங்கேயும் அதே தான் கேட்டிருந்தோம் பெயரெச்சம், இங்கேயும் அதே தான் பெயரெச்சம் தான் கேட்டிருக்கோம். ஸோ என்னவா இருக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி விருப்பம் இருந்ததுன்னா இதை கூட கமெண்ட் பண்ணுங்கள். பார் அப்படிங்கிற வேர் சொல்லுக்கான பெயரெச்சம் வந்து பார்த்த, பார்த்த. ஸோ அப்போ இது வந்து வினையெச்சமாக பெயரெச்சமாங்கிறதுல உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் வரலாம். அது எப்படி வினை எப்படி பெயர் இதெல்லாம் வந்து நம்ம வந்து விளக்கி சொல்லுவோம். ஒன் பை ஒன்னாக சொல்லு இலக்கணம் எடுக்கும்போது எடுத்துடலாம். இலக்கிய வகையில் சொல் வந்து நான்கு வகைப்படும், இலக்கண வகையில் நான்கு வகைப்படும். இலக்கண வகையில் சொல் என்னென்ன வகைப்படும் அது நம்மளே வந்து படிப்போம். இலக்கிய வகையில் சொல் என்னென்ன வகைப்படும் அப்படிங்கிறத நீங்கள் கூட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இலக்கிய வகையில் சொல் நான்கு வகை, அந்த நான்கு வகை என்னென்ன அப்படிங்கிறத பற்றி கூட கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொல் இலக்கணம் தனியாக பார்க்கும்போது அதை பற்றி பார்ப்போம். சரி, இப்போதைக்கு இங்கே வருவோம். இகல் என்னும் வேர் சொல்லின் வினை முற்று, வினை முற்று பெற்று நிற்கணும். அதே போல் அடுத்த கேள்வி என்ன? கல் என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர். கல் என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர் தல் விகுதி போட்டு எழுத வேண்டியதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ இது ரொம்ப ஈஸி. கல் என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர் அது கற்றல். இது மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இகல் என்னும் வேர் சொல்லின் வினை முற்று. இப்போ இகழ்தல் அப்படின்னு நம்ம எழுதணும்னா அது வந்து தொழிற்பெயர் போல இருக்குல்ல. அப்போ வினை முற்று எப்படி இருக்கணும்? இகழ்ந்தவன் அப்படின்னு போகும்போது அந்த நபரை குறிக்குது. ஸோ அப்போ வந்து அது முற்று பெறாமல் போயிடுது. அப்போ இகழ்ந்த அப்படிங்கும்போது அதை எதை குறிக்குது? அப்போ இங்கே வினை முற்றுன்னா எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்ட்டுனா இகழ்ந்தான். அப்போ இகழ்ந்தான் வினைமுற்று, இகழ்ந்தவன் வினையால் அணையம் பெறப்படுது. இகழ்ந்த அப்படின்னா எப்படி வந்துடும்? ஸோ அப்போ அந்த ஒரு வார்த்தையவே அடுத்தடுத்து அடுத்தடுத்து வினையால் அணையும் பெயர், வினை முற்று, வினை எச்சம், இது மாதிரி எல்லா சூழலுக்கும் நீங்கள் வந்து அதை பொருத்தி பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டுனா அடுத்தடுத்து அதை வந்து படிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். சரி, அடுத்த யூனிட் போயிடலாம். ரெண்டாவது யூனிட் ரெண்டாவது யூனிட்ல வந்து பிழை திருத்தம். அதுக்கு முன்னாடி இந்த பத்தை இன்னொரு முறை படிச்சிடலாம் ஒரு கோர்வையாக. நீங்கள் வந்து அதை ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. உலகியலின் அடங்கலுக்கு துறைதோறும் நூல்கள். அடங்கு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்து எழுதுக. அடங்கி, வினையெச்சம் அடங்கி. செய் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரை தேர்ந்தெடுக. வினையாலணையும் பெயர் என்ன? செய்தவன். அடுத்து நில் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக. நிற்றல். அதுபோல் அடுத்த கேள்வி, வந்தான் என்னும் வினைமுற்று எவ்வாறு வினையாலணையும் பெயராய் வரும்? வினைமுற்றாய் இருக்கு, எப்படி வினையாலணையும் பெயராக வரும்? வந்தவன் அப்படின்னு எழுதும்போது இந்த வினையாலணையும் பெயர். பொறு என்னும் வேர் சொல்லின் வினையாலணையும் பெயரை தேர்ந்தெடுக. பொறுத்தவர். அதுபோல் அடுத்து எடு என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. வினையெச்சத்தை எழுதணும். பொருள் என்னது? எடுத்து, எடுத்து. அதுபோல் அடுத்தது படர் என்னும் வேர் சொல்லின் பெயரெச்சத்தை எழுதுக. பெயரெச்சத்தை கண்டுபிடிச்சு எழுதணும். பதில் என்னது? படர்ந்த, படர்ந்த. அதுபோல் அடுத்ததில் பார் என்னும் வேர் சொல்லின் பெயரெச்சத்தை தேர்ந்தெடு. அதற்கான பெயரெச்சம் என்ன சொல்கிறோம்? பார்த்த. அதுபோல் இகல் என்னும் சொல்லுக்கு வினைமுற்றை எழுதுக. இகல் என்னும் சொல்லுக்கான வினைமுற்று என்னது? இகழ்ந்தான், இகழ்ந்தான். அதுபோல் அடுத்து கல் என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர் அறிக. கற்றல். சரி, ஓகே, ரெண்டாவது யூனிட் போயிடலாம். பிழை திருத்தம். பிழை திருத்தம் ரொம்ப ஈஸி தான், டக்கு டக்குன்னு எழுதிட்டு வந்துடலாம். ஒரு சுலபமாக தான் இருக்க மாதிரி கொடு கொடுத்துருக்கோம் கொஸ்டின். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம டக்குன்னு முடிச்சிடலாம். ஃபஸ்ட் என்னது? பயறு. பதில் என்னது? பயிறு. பதட்டம், பதில் என்னது? பதற்றம். நாட்கள், பதில் என்ன? நாள்கள். துறவல், பதில் என்னது? திறவுகோல். சீக்காய், பதில் என்னது? சிகைக்காய். சிலது, பதில் சில. பெஞ்ச, பதில் என்னது? பெய்த. நோன்பு, பதில் என்னது? நோன்பு. கடகால், பதில் வந்து கடைக்கால். அமக்கலம், பதில் என்ன? அமர்க்கலம். ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு முடிச்சிடலாம். பயறு பயிறு, பதட்டம் பதற்றம், நாட்கள் நாள்கள், துறவல் திறவுகோல், சீக்காய் சிகைக்காய், சிலது சில, பெஞ்ச அப்படின்னா பெய்த, நோன்பு அப்படின்னா நோன்பு, கடகால் அப்படின்னா கடைக்கால், அமக்கலம் அப்படிங்கிறது அமர்க்களம். சரி, அடுத்து மூணாவது யூனிட்டு ஒருமை பன்மை பிழை அறிந்து எழுதுதல். இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அது சாதாரணமாக டக்கு டக்குன்னு நம்ம எல்லா முன்னாடி படித்த மாதிரி பதில் கேள்வி பதில்னு படிச்சிட முடியாது. அதனால் நான் முதல்ல கேள்வியை படிச்சிடுறேன், நீங்கள் என்ன பதிலாக இருக்கும் அப்படிங்கிறத யூகிச்சு பாருங்கள். இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈஸியாக கண்ணு முன்னாடி வந்து தப்பு பண்ணிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் தெளிவாக நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் என்னது? அது உரிமையானது. ரெண்டாவது கேள்வி யான் தான் வந்தோம், யான் தான் வந்தோம். மூணாவது கேள்வி என்ன? நான் தாம் சென்றேன். நாலாவது கேள்வி என்ன? நாம் தான் போவோம், நாம் தான் போவோம். அஞ்சாவது கேள்வி நீர்தான் கொடுத்தீர், நீர்தான் கொடுத்தீர். அடுத்து ஆறாவது கேள்வி நரிகள் ஊளையிட்டது, நரிகள் ஊளையிட்டது. ஏழாவது கேள்வியில் கண்கள் சிறியது, கண்கள் சிறியது. எட்டாவது கேள்வியில் என் மகள். இதெல்லாம் பாருங்கள். இப்போ என் மகள் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் ஒருமை பன்மை தவறு என்ன, அதை கண்டுபிடிச்சி எழுதுங்க அப்படின்னு கேட்டால் மேபி ஒரு சிலருக்கு வந்து அது டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கலாம். அடுத்து ஒன்பதாவது பொது வழி அன்று. அடுத்து பத்தாவது சில அறிஞர். இப்போ பதில் பார்க்கலாம். ஸோ இதற்கு என்னென்ன பதில் அப்படிங்கிறது ஒருமை பன்மை பிழை அறிந்து நம்ம வந்து அதற்கு என்ன பதில்னு எழுதுகிறோம். அது உரிமையானது, அதற்கான பதில் என்னது? அஃது உரிமையானது. யான் தான் வந்தோம், இதற்கான பதில் என்ன? யாம் தாம் வந்தோம். நான் தாம் சென்றேன், இதற்கு பதில் என்ன எழுதணும்? நான் தான் சென்றேன். நாம் தான் போவோம், இதற்கு பதில் என்ன எழுதணும்? நாம் தாம் போவோம், அதுதான் சரியானது. அதுக்கடுத்துல நீர் தாம் கொடுத்தீர், இதற்கு பதில் என்ன? நீர் தாம் கொடுத்தீர். அடுத்து நரிகள் ஊளையிட்டது, பதில் என்னது? நரிகள் ஊளையிட்டன. இது மேபி நீங்கள் படிக்கும்போதே கெஸ் பண்ணியிருக்கலாம் என்ன பதில்னு சொல்லி. கண்கள் சிறியது, அதில் வந்து என்ன பதில்? கண்கள் சிறியன. அடுத்து என் மகள், இதெல்லாம் சரியானது என்னது? எனது மகள், இதுதான் வந்து சரியானது. பொது வழி அன்று, பதில் என்னது? பொது வழி அல்ல. பொது வழி அன்று பதில் அப்படின்னு எடுத்துட்டா பொது வழி அல்ல. அடுத்தது பொது வழி அன்று பொது வழி அல்ல. அதே போல் அடுத்ததில் வந்துட்டு சில அறிஞர், சில அறிஞருக்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா அறிஞர் சிலர், சில அறிஞர். இதெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா well and done, very good. இல்லைனா அது வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சில அறிஞர், அதை எப்படி மொழிபெயர்க்கிறோம்? அறிஞர் சிலர். அடுத்து யூனிட் ஃபோரில் பத்து கேள்வி, கலை சொற்கள்லேருந்து பத்து கேள்வி பார்த்துடலாம். சயின்ஸ் புக்கிலேருந்து எடுத்திருக்கோம். தமிழ் இதில் வந்து தமிழ் வழி கல்வியில் அறிவியல் புத்தகத்தில் உள்ளதுன்னு தான் அந்த கேள்விகள் எடுக்கிறோம். ஸோ பார்த்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட் வந்து என்னது? சுனாமி, ஆழி பேரலை. டர்புலண்ட் ஃப்ளோ அப்படின்னா சுழற்சி ஓட்டம். அதுக்கு அடுத்தது அம்ப்ரா அப்படின்னா கருநிழல். அதுக்கடுத்து யூனிவர்சல் கேஸ் கான்ஸ்டன்ட் அப்படின்னா பொது வாயு மாறிலி. அடுத்ததுல வெலாசிட்டி அப்படின்னா திசை வேகம். விஸ்காசிட்டி அப்படின்னா பாகுநிலை, விஸ்காசிட்டி அப்படின்னா பாகுநிலை. ஜிக்ஸாக் பாத் அப்படின்னா குறுக்கு நெடுக்கான பாதை.
அதுக்கடுத்ததில் வோல்டேஜ் அப்படின்னா மின் அழுத்தம். வோல்டேஜ் அப்படின்னா மின் அழுத்தம். ஆன்டாசிட் அப்படின்னா அமில நீக்கி. ஆன்டாசிட் அமில நீக்கி. வால்யூம் எலமெண்ட் அப்படின்னா பரும கூறு. பரும கூறு. இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணிடுறேன், நல்லா ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. சுனாமி ஆழி பேரலை. டர்புலன்ட் ஃப்ளோ அப்படின்னா சுழற்சி ஓட்டம். அம்ப்ரா அப்படின்னா கருநிழல். யூனிவர்சல் கேஸ் கான்ஸ்டன்ட் பொது வாயு மாறிலி. அதுக்கடுத்தது வெலாசிட்டி அப்படின்னா திசை வேகம். விஸ்காசிட்டி அப்படின்னா பாகுநிலை. ஜிக்ஸாக் பாத் அப்படின்னா குறுக்கு நெடுக்கான பாதை. அதுக்கடுத்ததில் வோல்டேஜ் மின்னழுத்தம். ஆன்டாசிட் அமில நீக்கி. அதுக்கடுத்ததில் வால்யூம் எலமெண்ட் அப்படின்னா பருமக்கூறு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து அஞ்சாவது யூனிட்டில் பத்து கேள்வி பார்த்துடலாம். மரபு தொடரின் பொருளறிதல். இது ஒரு மாதிரி நம்ம எதையும் மறைச்சி வைக்கல, ஆன்சர்ஸ் வந்து டைரெக்டாக அப்படியே கொடுத்துருக்கோம், டக்கு டக்குன்னு வாசிச்சிடலாம், கவனிச்சிருங்க. அடி விளக்குதல் அப்படின்னா தன் மரபை புகழ் பெறச் செய்தல். தன் மரபை புகழ் பெறச் செய்தல். அடுத்ததில் அடுக்கு பண்ணுதல், அதில் வந்து ஆயத்தம் செய்தல். அதுக்கு அடுத்ததில் கண் வைத்தல் அப்படின்னா விருப்பம் கொள்ளுதல். அடுத்ததில் கண் வளர்த்தல் அப்படின்னா நித்திரை செய்தல். நித்திரை செய்தல். அடுத்து கண் எறிதல் அப்படின்னா கடைக்கண்ணால் பார்த்தல். கண் எறிதல் அப்படின்னா கடைக்கண்ணால் பார்த்தல். கண் கலத்தல் அப்படின்னா ஒருவரை ஒருவர் விரும்புதல். ஒருவரை ஒருவர் விரும்புதல். கண் மூடுதல் அப்படின்னா இறந்தல். அதுக்கடுத்ததில் கண் திறத்தல் அப்படின்னா அறிவுண்டாதல். அதுக்கடுத்ததில் கழுத்து கொடுத்தல். கழுத்து கொடுத்தல் அப்படின்னா பிறர் துன்பத்தில் உதவுதல். கழுத்து கொடுத்தல். அடுத்து காது கொடுத்தல் அப்படின்னா அவதானித்தல். காது கொடுத்தல் அப்படின்னா அவதானித்தல். ஒரு முறைக்கு ரெண்டு முறை திரும்ப படித்து பாருங்கள். இது ஒரு மாதிரி ஈஸியான ஏரியா தான். இந்த மரபு தொடர்லேருந்து பொருள் அறிகிறது, டக்குன்னு முடிச்சிடலாம். அடுத்து ஆறாவது, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, பிற மொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இதில் எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல பழக்கப்பட்ட சொற்கள் தான், டக்குன்னு கவனிங்க முடிச்சிடலாம். பில் அப்படின்னா ரசீது, பற்றுச்சீட்டு. அதுபோல் அடுத்தது அப்ளை அப்படின்னா விண்ணப்பித்தல். அடுத்து ரேஷன் கார்டு அப்படின்னா குடும்ப அட்டை. ரேஷன் கார்டு அப்படின்னா குடும்ப அட்டை. அடுத்ததில் டீட்டெயில்ஸ் அப்படின்னா விவரம். அடுத்ததில் ஹெல்ப் அப்படின்னா உதவி. அதுக்கு அடுத்ததில் கொஸ்டின் ஆன்சர் அப்படின்னா விடைக்கு பதிலளித்தல். கொஸ்டின் ஆன்சர் அப்படின்னா விடைக்கு பதிலளித்தல். அதுக்கு அடுத்ததில் புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு. அடுத்ததில் அச்சன் அப்படின்னா தந்தை. அதுக்கு அடுத்ததில் ப்ரெஸ் அப்படின்னா அச்சகம். அதுக்கடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படின்னா அலுவலக உதவியாளர். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படிங்கும்போது அலுவலக உதவியாளர். ரொம்ப டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம். நிறைய பழக்கத்தில் இருக்கக்கூடிய சொற்கள் தான். பில் ரசீது, அப்ளை விண்ணப்பித்தல், ரேஷன் கார்டு குடும்ப அட்டை. அதுக்கடுத்ததில் வந்துட்டு டீட்டெயில்ஸ் விவரம், ஹெல்ப் உதவி, கொஸ்டின் ஆன்சர் விடைக்கு பதிலளித்தல், புரோட்டோகால் மரபு தகவு, அச்சன் தந்தை, ப்ரெஸ் அச்சகம். அதுபோல் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படின்னா அலுவலக உதவியாளர், ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, ஓகே டன். ஏழாவது யூனிட்டில் ஒரு ஒரு நபராக பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து நம்ம திரு ஜியு போப் அவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு என்னுடைய கல்லறையில் எழுதுங்கள் அப்படின்னு சொன்ன வெளிநாட்டவர் யார்? இதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதே போல் ஜியு போப்பையும் வீரமாமுனிவரும் நேற்று கூட ஒரு அசைன்மெண்ட் கேட்டிருந்தோம். பாரதியார் பாரதிதாசனை பற்றி, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்துச்சுனாவே அதுதான் கீவேர்டு, பாரதியார் அவர்கள் தான். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படிங்கிறவர் வந்து பாரதிதாசன். நீங்கள் செந்தமிழ் நாடெனும் போதினிலே அங்கேயே பாருங்கள், அந்த தமிழ்நாடுங்கிற வார்த்தை வந்துடும். தமிழ்நாடுங்கிறது முத முதல்ல சிலப்பதிகாரத்திலே இருந்தது, அந்த வார்த்தை அங்கேயே இருந்ததாக சொல்லப்படுது. பட் ஆனாலும் தமிழ்நாடு அப்படிங்கிறத அந்த பேர் வந்து பாரதியாருக்கு ஷார்ட்கட்டாக சொல்லுவாங்க. அதுபோல் ஜியு போப் அவர்களும் வீரமாமுனிவரும் நீங்கள் வந்து நல்லா கிளியராக படிச்சுக்கணும், தெளிவாக வந்து படிங்க. சரி, ஃபஸ்ட்டு கொஸ்டின் போயிடலாம். நான் கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் அப்படியே பதில் சொல்லிட்டே வந்துடுறேன். தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டு தமிழால் வளர்ந்து மனம் பரப்பி இன்றும் தமிழ் உலகில் அழியா புகழ் பெற்றுள்ள சான்றோர் என புகழப்படுபவர். இன்றும் தமிழ் உலகில் அழியா புகழ் பெற்றுள்ள சான்றோர் என புகழப்படுபவர் யார்? அதுக்கடுத்ததில் தமிழகம் வந்தபோது ஜியு போப் அவர்களுடைய வயது என்ன? தமிழகம் வந்தபோது ஜியு போப் அவர்களின் வயது என்ன? இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர் என குறிப்பிடப்படுபவர் யார்? இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர் என குறிப்பிடப்படுபவர் யார்? அதுக்கடுத்ததில் திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு எது? திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைச்சிருக்காரு, அதுவே எவ்வளோ சூப்பரான விஷயம் பாருங்கள். சரி, ஓகே. நான் அடுத்து ஜியு போப் பதிப்பித்த நூல்கள் யாவை? ஜியு போப் அவர்கள் பதிப்பித்த நூல்கள் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன். அதே போல் அடுத்த கேள்வி வந்து ஜியு போப் அவர்கள் பாய்மரக் கப்பலில் சென்னை வந்தபோது எத்தனை மாதங்களில் வடமொழி நூலை கற்றுத் தேர்ந்தார்? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம வருஷக்கணக்கில் உட்காந்து எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்டு இருக்கோம். இவர் சில மாதங்கள்லேயே ஒரு சில மொழியை அது சார்ந்த இலக்கியங்கள் எல்லாம் கற்றுக்கிறாரு. போப்பின் தமையனார் பெயர் என்ன? அதுக்கடுத்து செந்தமிழ் செம்மல் என குறிப்பிடப்படுபவர் யார்? அதுக்கடுத்த பாயிண்டில் எழுபது ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலம் செய்த பெரியார் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? ஜியு போப் திருவாசகத்தை எந்த ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? இதெல்லாம் தான் கொஸ்டின்ஸ். ஸோ பதில் பார்த்துடலாம். பதில் வந்து நீங்கள் முன்னாடியே பாசிபிள் அப்படின்ட்டுனா ஒன் டூ த்ரீன்னு போட்டு அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பதில் நீங்கள் யோசிச்சிங்க அப்படிங்கிறத தெரிவிச்சிங்கன்னா தான் ஸோ that அடுத்த முறை அதை வந்து மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க. சரி, தமிழ் மொழியில் ஈர்க்கப்பட்டு, தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டு, தமிழால் வளர்ந்து மனம் பரப்பி இன்றும் தமிழ் உலக அழிய தமிழ் உலகில் அழியா புகழ் பெற்றுள்ள சான்றோர் என புகழப்படுபவர் ஆப்வியஸாக யார் தாங்க இது? ஜியு போப் அவர்கள் தான். தமிழகம் வந்தபோது அவருடைய வயது என்ன அப்படின்னா பத்தொம்போது வயது, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது. இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர் என குறிப்பிடப்படுபவர் யார்? திரு ஜியு போப் அவர்கள். அதுக்கடுத்ததில் திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போ சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. அதுக்கடுத்ததில் ஜியு போப் பதிப்பித்த நூல்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன், இதெல்லாம் அவர் அவர் வந்து பதிப்பிக்கிறார். ஜியு போப் அவர்கள் பாய்மர கப்பலில் சென்னை வந்தபோது எத்தனை மாதங்களில் வடமொழி நூலை கற்றுத் தேர்ந்தார்? எட்டு மாதங்களில். வெறும் எட்டே மாதத்தில் வடமொழி நூலை வந்து கற்றுத் தேர்ந்துடுறார். போப்பின் தலைமையனார் பெயர் என்ன அப்படின்றனா ஹென்றி. அதுக்கு அடுத்தது இல்லை, செந்தமிழ் செம்மல் என குறிப்பிடப்படுபவர் யார்? செந்தமிழ் செல்வர் என குறிப்பிடப்படுபவர் டாக்டர் ஜியு போப். அதுக்கு அடுத்த கேள்வி, எழுபது ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலம் செய்த பெரியார் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? என்று குறிப்பிடப்படுபவர் யார்? வேறு யார்? ஜியு போப் அவர்கள் தான். அதுக்கு அடுத்த கேள்வி இல்லை, ஜியு போப் திருவாசகத்தை எந்த ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால்? இதெல்லாம் அவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் யாரும் இது வரைக்கும் திருவாசகத்துக்கு நான் படித்து பார்க்கவே இல்லை அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்ட்டுனா தாராளமாக ஒரு முறை வாசித்து பார்க்கலாம். இல்லை படிச்சிருந்தீங்க அதோட சுவை தெரியும் அப்படின்ட்டுனா ரிவைஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு நல்ல ஒரு வாசகங்களாக இருக்கும். சரி, ஜியு போப் திருவாசகத்தை எந்த ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் கரெக்டாக வந்து ஆங்கிலத்தில் திருவாசகத்தை மொழிபெயர்த்திருக்கார். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ராப்பராக வந்து படிங்க. நான் இதுவே க எல்லா கொஸ்டினும் கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக ரெண்டு ரெண்டு முறை ப படிக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அதனால் ஏதாவது கேட்காம இருந்துச்சு, இல்லை வேகமாக போயிட்டேன், அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களோட மேலான கருத்துக்களை வந்து நீங்கள் ஃபீட்பேக்காக சொல்லலாம். அண்ட் மேலும் மு முன்னாடி வந்து யூனிட் எயிட்டாக இருந்து இப்போ யூனிட் சிக்ஸாக இருக்கக்கூடிய அந்த அந்த யூனிட்டுக்கு வந்து ஜிஎஸ்சில் பொது அறிவில் யூனிட் சிக்ஸுக்கு வந்து நம்ம வந்து கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின், அப்ராக்சிமேட்லி நாலாயிரம் கொஸ்டின் கிட்ட அதில் வந்து எடுத்திருக்கோம். அந்த புக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு அந்த புக்கை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கொஸ்டின் கிட்ட அந்த அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை வீடியோவாக பண்ணியிருப்போம். ஸோ அதெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டாலும் டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, டன். ஸோ இன்றைக்கி நாளை எப்பவும் சொல்கிறது போல தான், இன்றைக்கி நாளை வந்து ரொம்ப சூப்பராக ஒண்டர்ஃபுல்லாக ஆரம்பிங்க. Good morning, have a great day. இந்த நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு இனிய நாளாக தான் அமையும். எவ்வளோ மேக்ஸிமமாக இந்த நாளில் இருந்து நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணி படிச்சிக்க முடியுமோ, எவ்வளோ அதிகப்படியாக இந்த நாளில் வந்து நம்மளால் வந்து உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து உழைப்பை போட்டு இந்த நாளில் வந்து ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபைடான ஒரு நாளாக மாற்றிக்கோங்க. அந்த நாள் முடித்து இரவு நீங்கள் உறங்க போகும்போது இன்றைக்கான வேலையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு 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 பெருமூச்சோட ஒரு நிம்மதியோடு நம்ம வந்து தூங்க போகிற மாதிரி வந்து அந்த நாளில் வந்து முழுமையாக நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல் இந்த நாளில் என்ன படிச்சிங்க அல்லது முன்னாடி நாளில் நேற்று என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத கூட நீங்கள் வந்து இதே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும், கூகுள் ஃபார்ம்ஸ்க்கான லிங்க் இருக்கும், அதில் போயிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணலாம். சரி, okay, done. Keep supporting us. Thank you. அடுத்த டே லெவனில் வந்து நம்ம சந்திப்போம். பத்து நாள் முடிச்சிட்டோம், சூப்பர் குட், நல்லாவே வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது. தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து சந்திப்போம். ஸோ டடா.